ஆ போகலாம் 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 போ. ம். போ. முருங்கைக்கீரை பறிச்சுக்கலாம். போதும், வாங்க போகலாம். வாங்க போகலாம், போதும். நிதானமாக கால் வை. இதில் போகலாமா? வா, இதில் தான் வந்தோம். இதில் போகலாம் வா. போ போ. ம். ஆ சரி, அலாசி எடுத்துக்கலாம். அலாசி அலாசி. கீரையை இப்படி உருவி சுத்தம் பண்ணிக்கலாம். ஆ பொரிச்சாமி பொரி, மணல் போட்டுறாத. நல்ல தலையை கிள்ளி எடுத்துக்கணும். மண்ணில் போட இந்த புழு இருக்குதான்னு பாரு. புழு தலை இல்லையா பார்த்துடு.
கீரை பொரிச்சாச்சு, வணக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 15 சின்ன வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 4, பச்சை மிளகாய் 3. ஜீரகத்தை போட்டு ஒரு துளா துளான்னு கீரை கட்டுறவங்க கறி போயிடணும். 2 மூணு சீரகம். கீரை மணக்குது, கீரை போட்டுக்கலாம். நல்லா வணக்கி எடுத்துக்கணும். நல்லா முருங்கை தலைப்படி பொடி நல்லா வெடிக்குது, கருவக்கூடாது, நல்லா வெடிக்கணும். நல்லா வணங்கிடுச்சு, மேலே இறக்கலாம். கட்டி விடுறா. தண்ணி எடுத்தா கொட்டாசாமி சரி, இதில் அது வை. கீரை கொட்டி ஆட்டிக்கலாம். ஆட்டு வா குட்டி, கேட்டு வா, அக்காட்ட வா, அக்காட்ட வா. ஆ இரு சாமி.
வந்து போச்சு பக்கா.
இது கம்முனு. இரு சாமி. நல்லா மஞ்சள் போச்சு, சும்மா வலிச்சு எடுத்துக்கலாம்.
தலையாட்டியாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு பூன் நெய், ஒரு பூன் கடுகு, ஒரு கப்பு வெங்காயம், ஒரு 5 பல்லு பூண்டு. சாமி கிள. மிளகாய் வர மிளகாய் 5, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 கப்பு முருங்கைத்தழை, கொஞ்சம் மேலே பெருங்காயம். நல்லா கருவால் தொலாய்க்கணும். 5 முந்திரி பருப்பு. சாமி சுட்டுக்காத. இறக்கலாம். மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். மைதா 2 ஸ்பூனு, அதுக்கு போதுமான உப்பு. தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி தோசை பதத்துக்கு மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். வணக்கி வச்சு வெங்காயத்தை கொட்டிக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சி போச்சு, நெய்யை தடவிக்கலாம். மேலே மேலே கொஞ்சம் நெய் தொட்டு இப்படி விட்டுக்கலாம்.
நல்லா வேக விட்டு திருப்ப வேணும். வா சாமி வா. ஆ இந்தா வெங்காயத்தை செஞ்சுட்டு வா. பாப்பா வாடி தங்கம். ஓடி சாமி ஓடியா கண்ணே.
அப்பா வேலை நாளைக்கு வா.
ஓடி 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 ஓடியா சாமி. முருங்கைக்கீரை தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஓடியா தங்கம், ஓடியா தங்கம். உட்காரு. சாப்பிடு சாமி, சாப்பிடு. மிளகாயில் இந்த பக்கம் தரு. ஆ எடுத்து. ஆ ஆ மிளகாய் இல்லை தாங்க, அந்த தங்க. கொண்டா நான் பிச்சு தரேன். ஆ இல்லை இந்தா. ஆ இல்லை இல்லை சாமி, அது வெங்காயத்தை சாப்பிடு. எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குது. எங்க எப்படி? ஆ நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நல்லா ருசியாக நல்லா கம கமன்னு மணந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரை இரும்பு சத்து அதிகம். இது நம்ம நம்ம நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இது ரத்தம் ஊறும். குழந்தைகளுக்கு நல்ல மூளை வளர்ச்சி வரும். அடிக்கடி செஞ்சு செஞ்சு கொடுங்க. ஆ இல்லை தின்னு. அது எஞ்சிடலாம், அது எஞ்சிடலாம். பிடிச்சிக்கோ.
ம் ம் மாடு சாப்பிடு. ஓ, கொட்டு போயிரு. பிடிச்சி சாப்பிடு. தோசை நல்லா பஞ்சாட்டம் இருக்குது.
வெங்காயம்.